வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோ தொகுப்பில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே நவகிரகங்கள் பெயர்ச்சியில் நம்ம பெரிய லெவலில் முக்கியத்துவம் கொடுக்கறது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகளுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பலன்களை பார்க்குறோம். காரணம் என்னென்னா, 9 கிரகங்களில் இந்த 4 கிரகங்களும் பிரதானமாக நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை வழிநடத்திட்டு இருக்கிறாங்க. நவகிரகங்களில் சுபகிரகம் குரு பகவான். அவருடைய பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பொது பலனாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ தொகுப்பில் நான் அடிக்கடி சொல்கிறது எல்லாமே ராசி பலன் இல்லை, லக்ன பலன் மட்டும்தான் சொல்லிகிட்ருக்கிறேன். என்னுடைய தொகுப்பை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது தெரியும். ஏன்னா நிறைய பேர் எனக்கு மெயில்லையும் ஃபோன்லையும் இதே தான் திரும்ப திரும்ப கேட்குறீங்க, சார் ராசியா லக்னமான்னு. ராசி பலன் என்பது நிறைய பேர் பேப்பரில் போட்டிருக்கிறது, வீடியோவில் போடுறது, இது எல்லாமே ராசி பலன். என்னுடைய தொகுப்பு அத்தனையுமே லக்னத்துக்கான பலன்கள். லக்னத்திலிருந்து ஒவ்வொரு கிரகமும் பிரதானமான கிரகமான பயிற்சியாகக்கூடிய பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்களை செய்யும் அப்படிங்கிறத தான் நான் பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது இந்த 2018 2019 ஆண்டு குரு பெயர்ச்சியானவர் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் 11ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2018 அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். காலையில் சுமார் 7:52 திருக்கணிதப்படி பயிற்சி ஆகிறார். இப்படி அவர் பயிற்சி ஆகிற பொழுது ஒவ்வொரு லக்னதாரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை அவர் கொடுப்பார் அப்படின்னு பொது பலனாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் யாரும் குரு சுபகிரகம் அவர் மட்டுமே நம்முடைய இயக்குவது இல்லை அப்படிங்கிறத பொதுவாக புரிஞ்சுக்குங்க. பாக்கி 8 கிரகமும் இருக்குது. அதனால் சுபர் ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் நல்லதுன்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். குரு இயற்கையிலே சுபர் இருந்தால் கூட அவருக்கு என்ன ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கோ அதை ஒவ்வொரு லக்னதாரர்களுக்கும் அவர் செய்வார். அந்த அடிப்படையில் மற்ற கிரகங்களும் உங்களை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம குரு பெயர்ச்சி பலனோட பிப்ரவரி மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. அவங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை செய்ய இருக்கிறாங்க. அதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு சுபர், அவர் நன்மையை மட்டுமே செய்வார்னு நம்ம நினைச்சால் கூட ஒரு சில கெடுபலன்களையும் செய்வதற்கு அவர் தயாராக இருக்கக்கூடியவர். அவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படின்னு பொதுவாக இருக்குது. இருந்தால் கூட ஒரு விதி, ஒரு விலக்கு உண்டு. மற்ற சனி, ராகு, கேது இவர்களும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை செய்கிறதுனால அதை ஒன்றையே கணக்கில் எடுத்துக்காமல் பொது பலன்களாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். இருந்தால் கூட உங்களுடைய சொந்த ஜாதகம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை செய்யும். ஆக குரு மட்டுமே நன்மையை செய்வார் அப்படிங்கிறது இல்லாமல் மற்ற கிரகங்களும் உங்களுடைய வாழ்க்கையை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கான பலன்களை செய்கிறதுக்கு அவங்க காத்துட்ருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலையும் நாம் இந்த பலன்களை பொது பலன்களாக பார்க்க இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலே தெய்வ அனுகூலம், இறை அருள் எல்லாருக்கும் இருக்கணும். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே ஒரு இறை அருள் இருக்கும். அதை வச்சு நாம் வெற்றி அடைவதற்கான சரியான ஒரு வழிமுறையை தேர்ந்தெடுக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையுமே நமக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது குரு பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறாரு. பொதுவாக குருவுக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்குமே பார்வை உண்டுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் குரு பகவானுக்கும் பார்வை உண்டு. அவர் தான் எந்த வீட்டில் வந்திருக்கிறாரோ அந்த வீட்டிலிருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் அவர் பார்வை செய்ய இருக்கிறார். அந்த பார்வையும் உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் கணக்கெடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பொது பலனை பார்க்குறோம். அதோட குரு பகவானுடைய அனுகூலத்தை பெறுவதற்கு நாமெல்லாம் வழக்கமாக தட்சிணாமூர்த்தி அனுகூலம் பண்ணுவோம். அவங்கவர்களுடைய பொருளாதார வசதி, அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபைனான்சியல் சோர்சஸ்ஸு, இருக்கக்கூடிய இடம், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, எல்லாவற்றுக்கும் மேலாக குரு அப்படின்னு சொன்னாலே அவர் பிரம்மாவை குறிக்கக்கூடியவர். நாமெல்லாம் தட்சிணாமூர்த்தி தான் பெரிய லெவலில் வழிபட்டிருப்போம். குரு அப்படின்னு சொன்னாலே அவர் சிவன், தட்சிணாமூர்த்தி, கருணாமூர்த்தி. ஆக சிவனை வழிபடலாம், குரு பகவானை வழிபடலாம், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடலாம், தட்சிணாமூர்த்தி வழிபடலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக பிரம்மாவை கும்பிட்டாலே போதுமானது. படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா குரு பகவானுடைய அதிதேவதையாக வர்றதுனால நீங்கள் பிரம்மாவை கும்பிடுங்க. பிரம்மாவுக்கென்று தனி கோயில் இல்லைன்னா கூட சிவனுடைய பிரகாரத்தில் பின்னாடி இருப்பார். ஒவ்வொரு சிவன் கோயிலுமே இருப்பார். அங்கெல்லாம் போய் அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக குரு அப்படின்னாலே நம் முன்னோர்கள், மூத்தோர்கள், குருமார்கள், தகப்பனார், பாட்டனார், நம்முடைய முன்னோர்களை சொல்லக்கூடியவர், பெரியோர்களை சொல்லக்கூடியவர்கள், இவர்களை வணங்குவோம் போற்றுவோம்னாலே நமக்கு இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் குறையும். குரு அப்படின்னு சொன்னாலே தகப்பனாரை சொல்லக்கூடியது, நம்முடைய ட்ரெடிஷனை சொல்லக்கூடியது, நம்முடைய ஜெனட்டிக்கை சொல்லக்கூடியவர் குரு. அவரை வணங்குவோம், அவரை போற்றுவோம், அவருடைய அனுகூலத்தை பெறுவோம். மீன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு 2018-19 குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பொது பலனாக பார்க்க இருக்கிறோம். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய ராசிக்கு நான் பலன் சொல்லலை, உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் இந்த ஒரு வருஷத்தில் அப்படின்னு பார்க்குற போது, இது வரைக்கும் உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல துலாத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இப்போ விருச்சிக ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. இது பெரிய தெய்வ அனுகூலம்னு தான் சொல்லணும். இந்த குரு விருச்சிக ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்களுடைய லக்னத்தை பார்ப்பார். 5ஆம் பார்வையாக, 7ஆம் பார்வையாக உங்கள் லக்னத்துடைய 3ஆம் இடத்தை பார்ப்பார். 9ஆம் பார்வையாக உங்கள் லக்னத்துடைய 5ஆம் இடத்தை, அறிவு ஸ்தானத்தை பார்க்குறார். இது சிறப்புன்னு தான் சொல்லணும். இங்கே குரு பெயர்ச்சி, அவருடைய பார்வை, இது ரெண்டையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம் இந்த பொது பலனை பார்க்குற போது உங்கள் லக்னாதிபதி குருவே 9ஆம் இடத்துக்கு தெய்வ அனுகூலத்துக்கு வர்றது சிறப்புன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் விலகி நமக்கான ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை இந்த குரு பெயர்ச்சி நமக்கு கொடுக்க இருக்கிறாரு. 9ஆம் இடம் இறையருள், தெய்வ அனுகூலம், நம்முடைய குலதெய்வ அனுகூலம், இது அத்தனையுமே இப்போ இனிமேல் உங்களுக்கு உண்டு. 2ஆம் அதிபதி செவ்வாயை 9ஆம் அதிபதியாக வர்றாரு. 2ஆம் இடம் என்பது உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள், பேங்க் பேலன்ஸு, இதையெல்லாம் சொல்வது, கையில் இருக்கக்கூடிய லிக்விட் கேஷை சொல்லுவது. ஸோ இந்த காலங்களில் ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. வருமானங்கள் வரும், சம்பாத்தியங்கள் அதிகமாக இருக்குது. செவ்வாய் 2ஆம் இடமாக இருக்கிறதுனால தேவையில்லாத பேச்சை குறைங்க, அவாய்ட் பண்ணுங்கள், ஹார்ஸாக யார்ட்டையும் பேசாதீங்க, அன்பாக பேசி பழகுங்க. இது இன்னுமே உங்களுக்கு பெரிய லெவலில் பண வரவை செய்யும். 3ஆம் அதிபதி சுக்கிரன். 3ஆம் இடம் மனசு, எண்ணம், சிந்தனைகள், ஞாபக சக்தியை சொல்லக்கூடிய இடம். அங்கே சுக்கிரன் இருக்கார். அது ஓரளவுக்கு தெய்வ அனுகூலம் இருந்தால் கூட அந்த சுக்கிரனே 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால சகோதர சகோதரிகள் விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் ஏற்பட்டு விலகும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், மனை மாற்றம், ஊர் மாற்றங்கள் கூட இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. ஏதாவது பழைய பொருளை கொடுத்துட்டு புதிய பொருளை நீங்கள் வாங்க வேண்டிய காலமும் இது இருக்குது. அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. ஒரு சில நேரம் ட்ராவல் சக்ஸஸாக இருக்கும், ஒரு சில நேரம் ட்ராவலால் பிரச்சனை, ஸ்ட்ரகிள், போராட்டமும் இருக்கும். நான்காம் அதிபதியாக புதன். அம்மாவுடைய அன்பு ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, முதல்லே சொன்னது மாதிரி பழைய பொருளை கொடுத்துட்டு புதிய பொருள் வாங்குவதற்கான வாய்ப்பு, பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கும் உண்டு. அதோட நான்காம் இடம் எஜுகேஷனை சொல்வது, ஃபர்தராக ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸும் உண்டு. அஞ்சாம் அதிபதியாக சந்திரன். அந்த இடத்த குரு பார்க்குறாரு. இது வரைக்கும் இருந்த உங்களுடைய மந்தமான சூழ்நிலைகள் மாறி அறிவு, ஆற்றல், இன்டெலிஜென்ட்டாக செயல்படுவீங்க. அஞ்சாம் இடம் லவ் அஃபேர்ஸ், காதல் விவகாரங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த குரு பயிற்சியில் உண்டு. ஆறாம் இடபதி சூரியன், சர்வீஸ். குறிப்பாக சூரியன் ஸ்டேட் கவர்மெண்ட்டை சொல்லக்கூடியவர். அவர் ஆறாம் இடத்துல சஞ்சாரம். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சர்வீஸ் நல்லா இருக்குது, ப்ரொமோஷன் உண்டு. லிட்டிகேஷன், வழக்குகள் இருந்தால் ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தேடின நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு சர்வன்ட் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. அதே சமயத்தில் ஆறாம் இடம் லோன், நோய் ரெண்டுமே உண்டு. ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். அப்டோமனில் பிரச்சனை, கார்டியாக் ப்ராப்ளம், ஃபீவர், குறிப்பாக வைரல் ஃபீவர் இருந்தால் அசால்ட்டாக இருக்காதிங்க. அதோட ஆறாம் இடம் நோயினுடைய தன்மை அக்ரவேட்டாகவே இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டிய காலம் இந்த குரு பயிற்சியில் உண்டு. ஏழாம் அதிபதி புதன், காதல் வாழ்க்கை, காதல் திருமணம் உண்டு. இது வரைக்கும் மேரேஜ் தள்ளி போனவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் இன் ஃபியூச்சரில் உண்டு. அதோட ஏழாம் இடம் நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழிலை சொல்வது. லைஃப் பார்ட்னரும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னரும் சரி, செட்டாக வேண்டிய காலங்கள் இந்த காலங்களில் இருக்குது. எட்டாம் அதிபதியாக சுக்கிரன், பெண்களால் அப்டக்கிள்ஸ், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு ஒரு சிலருக்கு. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருந்தாலும் எட்டில் சுக்கிரன் அப்பப்போ கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகளும் உண்டு. ஒன்பதாம் அதிபதி செவ்வாய், அங்கு கோச்சாரத்தில் குரு. செகண்ட் மேரேஜ் பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். ஒன்பதாம் இடம் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு.
விசா அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா விசா கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே ஒரு சிலருக்கு உண்டு. 10ஆம் அதிபதி குருவே 9ல் ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. Change of company, change of profession இருக்குது. அதோட 10ல் சனி பகவான், உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கோச்சாரத்தில் காப்பாற்றப்படும். 11ஆம் அதிபதி சனி 10ல் இருக்கார். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அவங்களால நீங்கள் மன வருத்தங்கள், வேதனைகள் அடைவீங்க. இது இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, அவர்களால் பிரச்சனை, இது ரெண்டுமே ஃபியூச்சரில் இருக்குது. 12ஆம் அதிபதி சனியே 10ல் இருக்கார். ஸோ வெளிநாட்டில் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு கவர்மெண்ட்டில் வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதோட வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போகிறதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. 3ஆம் அதிபதியாக சுக்கிரன், கம்யூனிகேஷன், டிரான்ஸ்போர்ட்டு, போக்குவரத்து, ஐடி சம்மந்தப்பட்டதுகள் சிறப்பாக இருக்கும். Agency, commission, contract, consultancy, real estate நார்மலாகவே இருந்துகிட்ருக்கு. உற்பத்தி சார்ந்த, ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள் லாபகரமாக இருக்கும். சிறுதொழில், சுயதொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் ஃபேவரபுளாகவே இந்த காலத்தில் இருக்கும். 5ஆம் அதிபதியாக சந்திரன், அங்கே ராகு இருக்கார். ராகு கேது பெயர்ச்சி பிப்ரவரிக்கு அப்புறம் நல்லா இருக்கும். கலைத்துறையில் வருமானங்கள், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. குறிப்பாக ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஃபேவரபுளாக இருக்கும். டான்ஸ், மியூசிக், சிங்கம், நடனம், இசை இதிலெல்லாம் ஒரு சிலருக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. பட் வருமானம் சுமாராக இருந்துகிட்டு இருக்கும். பாலிட்டிஷியனை பொறுத்த வரைக்கும் இது சுமாரான காலம். அதோட ஷேர் மார்க்கெட்லேயோ, ஸ்பெக்குலேஷன்லேயோ, ரேஸ் லாட்ரிலேயோ பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், நார்மலாகவே பண்ணுங்க. இந்த காலகட்டங்களில் தெய்வ அனுகூலத்தை ரொம்ப கூட்டுங்க. குறிப்பாக பெண்களுக்கு இந்த குரு திசை ஃபேவரபிள்னு தான் சொல்லணும். கிட்டு இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். கேரியர் நல்லா இருக்குது. அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். நிறைய ornaments, materials, dress materials use பண்ணுவீங்க. இந்த குரு பெயர்ச்சி மீனலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்கிறது. தெய்வ அனுகூலம். நீண்ட தூர ஒரு ஸ்தல யாத்திரை போவீங்க இந்த காலங்களில், அல்லது லாங் ஜேர்னி போவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் எல்லாருமே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் இருக்குது.
தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக முருகனுடைய வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால ஆப்ரேஷன் எதுவும் பண்ணுறதா இருந்தால் அது ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை, ஒரு சனிக்கிழமையில் பண்ணிங்கன்னா ரெக்கவரி ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. கடன் இந்த காலங்களில் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை அவாய்ட் பண்ணுங்கள். கடனை கூட்டாதீங்க. கேரியரை பொறுத்த வரைக்கும் வேலையை விட்டால் கூட மறுபடியும் வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் இன் ஃபியூச்சரில் உண்டு. ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆசீர்வாதங்கள் உண்டு. பகவான் கிருஷ்ணரையும் அம்பாளையும் வழிபடுங்க. ஒரு சில கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.